கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் காயல் Ahamed sahib அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
operation sindoor நடவடிக்கை சம்பந்தமாக ஒன்று இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் ஒரு பரபரப்பான விவாதங்கள் நடைபெற்றிருக்கிறது. எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் கூட மேசையை தட்டி கூட தன்னுடைய கண்டனத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. கூடுதலாக பார்த்தோம்னா தமிழ்நாட்டு எம்பிக்களான a raja, கனிமொழி அவர்கள் கூட பிரதமர் modi அவர்களை நோக்கி பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. திருச்சி சிவா அவர்கள் கூட பிரதமர் அவர்களுக்கு வந்து இங்கு வருவதற்கு நேரம் பத்தவில்லை அந்த மாதிரியான பல்வேறு கேள்விகள்லாம் எழுப்பியிருக்காங்க. முதல்ல இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் நடந்தா நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
மிக உன்னிப்பாக ரெண்டு தினங்களாக கவனித்துக் கொண்டிருக்கிறோம். operation sindoor பாகிஸ்தானுக்கு எதிரான இந்தியாவுடைய ஒரு போர் அப்படின்னு modi, பிரதமர் modi அவர்கள் மேடைக்கு மேடை மிக பெருமிதமாக சொல்லக்கூடிய சம்பவத்தை பற்றிய நாடாளுமன்ற விவாதம். அந்த விவாதத்துல பிரதமர் modi அவர்கள் எங்க வெளியில தேர்தல் பிரச்சாரங்கள்ல சொல்லக்கூடிய கருத்துக்களை, அதனுடைய உண்மை தன்மையை நீங்க நாடாளுமன்ற கேள்வி அவையிலும் போய் கலந்து கொண்டு அவர் சொல்லியிருந்தால் மிக சிறப்பாக இருந்திருக்கும். ஆனா நடந்தது என்னன்னா, ரெண்டு நாட்களா நம்ம அவ அவதானிக்கும் போது, உன்னிப்பாக கவனிக்கும் போது, நாடாளுமன்ற அவையில இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள், குறிப்பா ராகுல் காந்தி, periyanka gandhi உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள், அது போன்ற a raja, கனிமொழி அக்கா போன்ற திமுகவுடைய எம்பிக்கள், விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் உள்ளிட்ட தமிழ்நாட்டிலிருந்து போன்ற போன எம்பிக்களுடைய கேள்விக்கு கூட சரியா பதில் சொல்லவில்லை. ஆனா amitshah ஒரு விஷயத்தை சொல்கிறார், ராஜ்நாத் சிங் அதை முரண்படுற மாதிரி வேற மேட்டர் சொல்றாரு. ரெண்டு பேருடைய கருத்தையும் தாங்கி ஜெய்சங்கர் பேசுவார் என்று பார்த்தால், ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் வந்து என்ன செய்யறாரு, வேற ஒரு கருத்து, புதிய கருத்தை, முரண்பாடான கருத்தை சொல்கிறார். நட்டா இன்னொரு கருத்தை சொல்கிறார். அப்ப யாரு கருத்து உண்மை? இது ஏன் மாத்தி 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 சொல்றாங்க? நமக்கு அவங்களுடைய பேச்சையெல்லாம் கவனிக்கும் போது ஏதோ சம்திங் ராங் போல தெரிகிறது. நாடாளுமன்ற அவையில a raja அவர்கள் எழுப்பிய நிறைய சந்தேகங்கள் இருக்கிறது. அதையெல்லாம் வந்து அப்ப உண்மைதானோ? ராகுல் காந்தி அவர்கள் நிறைய சந்தேகத்தை கிளப்பினார். மல்லிகார்ஜுனா கார்கே வந்து நாக்கு புடுங்குற மாதிரி கேட்டாப்ல ஜே பி நட்டாவை பார்த்து. அப்ப அந்த சந்தேகத்துல சரியா தீர்வு இல்லை. என்ன சந்தேகம்? பெஹல்காம்ங்கிற ஒரு பகுதியில இவ்வளோ செக்யூரிட்டி பொருந்திய ஒரு பகுதியில வந்து தீவிரவாதிகள் வந்தார்கள் என்று சொன்னால் எப்படி வந்தார்கள்? இது நம்ம நாட்டுடைய செக்யூரிட்டி பிரீச் இல்லையா?
நம்ம நாட்டிற்கு உடைய அந்த பாதுகாப்பு அம்சங்களுடைய குறைபாடு இல்லையா? நம்முடைய உளவுத்துறை மீதுடைய படு தோல்வி இல்லையா? இது முதல்ல பாகிஸ்தான் மேல் போர் தொடர்ந்தோம் என்று பிரதமர் சொல்கிறார். அதாவது நம்முடைய ஆகாஷ் ஏவுகணை வைத்து அடித்தோம், பிரம்மோஸ் ஏவுகணை வைத்து அடித்தோம், மேக் இன் இந்தியாவுடைய தயாரிப்பு எல்லாம் சொல்லி அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி பெஹல்காம்குள்ள எப்படி வந்தாங்க? இந்த கேள்வியை வந்து நாடாளுமன்ற அவையில ஓங்கி கேட்டாங்க. சரியான முறையில பதில் சொல்லவில்லை. சரி, இப்ப அந்த அவங்களுடைய எங்க போயிருக்கிறாங்க, அந்த தீவிரவாதிகள் ஏன் பிடிக்கவில்லை கேட்டா, நேற்று ஒரு ஆபரேஷன் மகாதேவ்னு நடத்துனாங்க. அதுல ஒரு மூன்று பேர் கொல்லப்பட்டாங்க காஷ்மீர்ல. அதே வந்து என்ன சொல்றாரு amitshah வந்து சுட்டி காட்டுகிறார். சுலைமான், ஆப்கான், ஜிப்ரான் என்று மூணு பேரை சுட்டுக் கொண்டிருக்கமே. எப்போ? நேத்து நாடாளுமன்ற அவையில விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. நாங்க வந்து ஆபரேஷன் மகாதேவ்ல சுட்டு கொண்டிருக்கோம் மூணு பேருங்கிறாங்க. அப்ப இதுல வந்து மிகப்பெரிய ஒரு சந்தேகம் நமக்கு வருகிறது. எப்படி ஊரி, பதன்கோட், புல்வாமா போன்ற தாக்குதலின் போது நிறைய சண்டைகள் வந்துச்சுல்ல, இதெல்லாம் இராணுவ தளவாடங்கள். அதனால தான் இன்றைக்கு பாத்தீங்கன்னா ஆராசா இருந்து எதிர்கட்சி எம்பிக்கள் சொல்றாங்க, இராணுவ வீரர்களை நீங்கள் பலி கொடுக்கிறீர்களா? பாஜகவுக்கு எப்போதான் நெருக்கடி வருகிறதோ அப்போதான் இராணுவத்துல வந்து தாக்குதல் நடத்தப்படுகிறது. அந்த அளவுக்கு நம்ம இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியராக இருக்கிறோமா? தேசபக்தி வந்து காரணம் காட்டி பாஜகவுக்கு வலு சேர்க்கிறீர்களா? இராணுவத்தை வந்து பாஜகவுடைய வளர்ச்சிக்காக அரசியல் படுத்துகிறீர்களா என்று கேள்வி கேட்டார்கள். ஒட்டு மொத்தத்துல எந்த கேள்விக்குமே உருப்படியான பதில் சொல்லவில்லை. நடந்து கொண்டிருக்கிறது, முடிய போய் செஷன்ஸ் முடிய போகிறது. பிரதமர் modi வாயை திறப்பார் பார்த்தா வாயை திறக்கவில்லை, அவையை விட்டு வெளியே ஏறிவிட்டார்.
கூடுதலா பார்த்தோம்னா amitshah அவர்கள் கூட இன்றைய தினம் பார்த்தோம்னா இந்த சம்பவத்துக்கெல்லாம் காரணமே வந்து பாகிஸ்தான் தனியா பிரிஞ்சு போனாதான், பாகிஸ்தான் பிரிஞ்சு போனா இந்த மாதிரியான ஒரு சம்பவமே நடைபெற்றிருக்காருன்னு ஒரு கருத்தை வைக்கிறார்.
அதாவது operation sindoor சொல்லி அவங்க நதி நீரெல்லாம் நிறுத்துனாங்கல்ல, கங்கை நீதி நீரெல்லாம் நிறு நிறுத்துறாங்க. உடனே வந்து பாகிஸ்தான் என்ன சொல்லிச்சுன்னா, சிம்லா ஒப்பந்தத்தை நாங்க என்ன செய்ய ரத்து பண்றோம்னாங்க. சிம்லா ஒப்பந்தங்கிறது வந்து நம்ம இரு நாட்டுக்கும், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு இடையே நடந்த மிகப்பெரிய ஒப்பந்தம், பைலேட்ரல் டாக்ஸ். அது சர்வதேச அளவுல மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்ட ஒப்பந்தம். அன்றைக்கு பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மையாவுடைய ஆளுமையையும் இந்தியாவுடைய ஆளுமையை நிரூபித்த ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்துலதான் பங்களாதேஷ்ங்கிற நாடு, ஈஸ்ட் பாகிஸ்தான்ங்கிற நாடு வந்து என்ன ஆச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல பங்களாதேஷா மாறிச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்தியா பாகிஸ்தான் போருக்கு பிறகு நடந்த மேட்ரு. அந்த சிம்லா ஒப்பந்தத்தில் தான் இந்தியா எது, பாகிஸ்தான் எது, இந்தியாவுக்கு பாகிஸ்தானுக்கு இடைப்பட்ட அந்த பவுண்டரி லைன் ஆஃப் கண்ட்ரோல் எது என்றெல்லாம் முடிவு பண்ணப்பட்ட ஒப்பந்தம். ஆபரேஷன் சிந்தூர்ல வந்து நீங்க அடிக்க போய் இப்ப அவன் என்ன செஞ்சுட்டான், சிம்லா ஒப்பந்தத்தை டைலூட் பண்றேன்ட்டான். காரணம் என்ன? அந்த சிம்லா ஒப்பந்தத்துல இருக்குது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில இருக்கக்கூடிய லைன் ஆஃப் கண்ட்ரோல், அந்த எல்கையுடைய வரையறுத்த விஷயத்துல மூன்றாவது நாடு தலையிடக்கூடாது, காஷ்மீர் விஷயத்துல மூன்றாவது நாடு தலையிடக்கூடாது, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு இடையே இருக்கிற பைலேட்டரல் டாக்ஸ்ல வந்து மூன்றாவது நாடு தலையிடக்கூடாது என்பதை இந்தியா ஒத்துக்கொண்டிருக்கு, பாகிஸ்தான் ஒத்துக்கொண்டிருக்கு. இப்ப நீங்க amitshah சொல்றாருன்னா அதான் திருப்பி திருப்பி வந்து கேள்வி கேட்கிறார். rahulgandhi கேட்ட கேள்வி அதுதான். டொனால்டு ட்ரம்ப் இருபத்தாறு முறை வந்து கேட்டிருக்கிறாரு, உங்க பதில் என்ன? எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவரு கேட்கிறார், இருபத்தாறு முறை வந்து திரும்ப திரும்ப மடக்கி மடக்கி நான் தான் சொல்லி நான் தான் சொன்னேன் நான் தான் சொன்னேன் ட்ரம்ப் சொல்றாரு. நான் நிறுத்த சொல்லிதான் நிறுத்தினார் modi என்று சொல்கிறாரு. அவருக்கு எதிராக ஒரு ஸ்டேட்மெண்ட் இல்லையே, அமைதியாக மௌனம் காப்பது ஏன் பிரதமர் என்று கேட்கிறார். அப்ப நம்ம இந்தியாங்கிற ஒரு சாவரின் ஸ்டேட்டுக்குள்ள, சாவரின் ஸ்டேட்னா என்ன, நாம நம்முடைய எதிர்காலத்தை நாம முடிவு பண்ணக்கூடிய விஷயத்த இந்தியாவுடைய அந்த சூழ்நிலைக்கு ஏற்றமா நம்ம முடிவெடுப்போம், இந்தியா கவர்மெண்ட். அதுல எந்த விதமான ஆஹ் அந்நிய தலையீடுகள், மூன்றாவது நாட்டு தலையீடு இருக்கக்கூடாது என்பதா சாவரின் ஸ்டேட், இறையாண்மை கொண்ட தேசம். அப்ப அந்த இறையாண்மையை வந்து காத்துல பறக்க விட்டுட்டீங்களா? கேள்வி ஒண்ணு. ரெண்டாவது, டொனால்டு ட்ரம்ப் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் தொடர்பு கொண்டு போரை நிறுத்துங்கன்னு வலியுறுத்தி சொன்ன பிறகு நிறுத்தப்பட்டதால் அப்படி அவர் சொல்றாரு. சொன்னதுனால இப்ப சிம்லா ஒப்பந்தம் அங்க வந்து அடி வாங்குதுல்ல. சிம்லா ஒப்பந்தத்தின்படி ரெண்டு நாட்டுக்குள்ளே பிரச்சனை வரும்போது மூணாவது நாடு வரக்கூடாது, லைன் ஆஃப் கண்ட்ரோலே காஷ்மீர் இஷ்யூலையும். இதைத்தான் திருப்பி திருப்பி அவர்கள் வந்து என்ன செஞ்சாங்க, கேட்டார்கள். அப்போ rahulgandhi ஒரு படி மேலே சென்று டொனால்டு ட்ரம்ப் பொய் சொல்கிறார், அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இருபத்தி ஆறு முறை பொய் சொல்லியிருக்கிறாரு, மோடிஜியின் வந்து கூற்றுப்படி பார்த்தால் டொனால்டு ட்ரம்ப் மிகப்பெரிய பொய்யர், அப்படி எடுத்துக்கலாமா என்று நாடாளுமன்ற அவையில கேள்வி எழுப்பினார். அதுபோல நம்முடைய periyanka gandhi அவர் amitshah பத்தி கேள்வி கேட்டார். எப்ப பார்த்தாலும் நேரு சரியில்லை, இந்திரா காந்தி சரியில்லை, சோனியா காந்தி சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க amitshah. வாயை திறந்தாலே ஜவஹர்லால் நேரு தான் காரணம் பாரு. இப்ப ஆபரேஷன் சிந்தூருக்கு யாரு காரணம், பஹல்காம் தாக்குதலுக்கு யாரு காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டாரு. No soldier was deployed, uh, no soldier was deployed during the Pahalgam terror tourist attack and demanded accountability. அந்த பெஹல்காம் ஏரியால ஏன் ராணுவ இருந்த ராணுவத்தை ஏன் வாபஸ் வாங்கினீங்க நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி? ஒரு ராணுவம் கூட ஏன் இல்லை கேள்வி கேட்டார். இதே கேள்வியை தான் எல்லாருமே தமிழ்நாட்டினுடைய அனைத்து எம்பிக்களுமே கேட்டாங்க. குதிரை ஓட்டி அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த குதிரை ஓட்டி என்ன செஞ்சிருக்காங்க, அந்த தீவிரவாதிக்கு எதிரான தாக்குதல உயிரிழந்திருக்கார். பல நூற்றுக்கணக்கான அந்த சுற்றுலா பயணிகளை வந்து காப்பாற்றினவங்க பெஹல்காமை சேர்ந்த உள்ளூரை சேர்ந்த இஸ்லாமிய குதிரை ஓட்டிகள், அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள் அடைக்கலம் கொடுத்தவர்கள். அப்படி இருக்கும்போது இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு பிரச்சாரமாக ஏன் எப்படி உடனே நீங்க வந்து அஹ் இஸ்லாமிய தீவிரவாதிகள் எப்படியா சொன்னீங்கிற கேள்வி எல்லாம் கேட்டாங்க. பாகிஸ்தான்ல தான் அவங்க வந்து அட்டாக் பண்ணாங்கிறது எப்படி உடனே ஒரு ஒரு மணி நேரத்துல எப்படி அறிவிக்க முடிஞ்சுது உங்களால? சரி, அவ்வளவு வந்து சவுதி அரேபியால இருந்த பிரதமர் அவர்கள் நேரடியா இந்தியா வருகிறார். அந்த பெஹல்காம் தாக்குதல் தொடர்ந்து ஏன் வந்து பெஹல்காமுக்குள்ள வராம நேர வந்து பீகாருக்கு சட்டமன்ற தேர்தலுக்காக வேண்டி பிரச்சாரத்தை துவங்கி ஏன் சென்றார்? இந்த கேள்வியெல்லாம் கேட்டாங்க. ராகுல் காந்தி வந்து என்ன சொன்னாரு? National security questioned why no international condemnation followed the Pahalgam attack. Pahalgam அட்டாக்கை தொடர்ந்து வந்து பெரிய சர்வதேச அளவுல பெரிய தாக்கத்தை ஒண்ணு என்ன செய்யல, ஆஹ் ஏற்படுத்தவில்லை. அதுல modi சர்க்கார் வந்து என்ன செஞ்சிருக்கிறது, தோல்வியை தழுவி இருக்கிறது. Claim the operation was no was more about protecting the prime minister image than addressing actual security concern. அதாவது இந்த தாக்குதல் operation sindoor எல்லாமே பாத்தீங்கன்னா modi யை புகழ்வதற்காக, modi யுடைய அந்த பிம்பத்தை தூக்கி நிறுத்துவதற்காகத்தான் வந்து ஒரு பிரச்சாரமாக வந்து மேற்கொள்ளப்பட்டதே தவிர நாட்டுடைய செக்யூரிட்டியை பத்தி எந்த கவலையும் இருப்பது மாதிரி தெரியவில்லையேங்கிற பகிரங்கமான குற்றச்சாட்டை வந்து ராகுல் காந்தி வந்து சுமத்தினார். கௌரவ் கோகாய், காங்கிரஸ் உடைய டிப்டி லீடர்ஸ், லோக்சபாவுடைய துணைத் தலைவர், அவர் என்ன கேட்டார்னா, press the government on how terrorist infiltrated Pahalgam. எப்படி வந்து how terrorist reach Pahalgam, எப்படி பெஹல்காமுக்குள்ள தீவிரவாதிகள் வந்தார்கள். Unproven allegation of foreign mediation and ceasefire influence prompting minister to reject U S role. எப்படி வந்து ஃபாரின்ல இருந்து அந்நிய சக்திகள்லாம் தலையிட்டுச்சா, அதுல டொனால்டு ட்ரம்ப் மாதிரி ஆட்கள்லாம் வந்துட்டு நீங்க ப்ரெஷரைஸ் பண்ண அளவுக்கு நீங்க வீக்கா இருக்கிறீங்களாங்கிற கேள்வியை கேட்டாரு. மல்லிகார்ஜுன கார்கே என்ன சொன்னாருன்னா, பெஹல்காம் அட்டாக் அண்ட் சீஸ்ஃபயர் கண்டிஷன்ல வந்து யாரு அக்கௌண்டபிலிட்டி, இதுக்கு யாரு பொறுப்பு, அதை சொல்லுங்க. இந்தியா ஃபைட்டர் ஜெஸ்ட் ஜெட்டை வந்து ரெண்டு அது என்னது ரஃபேல் விமானங்களை சுட்டு வீழ்த்துறோம் என்று பாகிஸ்தானுடைய மிலிட்ரி வந்து வீடியோ போட்டாங்களே, உண்மையிலேயே ஃபைட்டர் ஜெட் ரஃபேல் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதா? சுட்டு வீழ்த்தப்படும் அளவுக்கு ரஃபேல் விமானத்தை நம்ம வாங்கினோம்னா இத்தனை கோடி கொடுத்து அப்ப அதுல ஊழல் நடந்துச்சா கேள்வியை கேட்டாரு. குளோபல் அதாவது global response and condemnation argue that India's foreign policy had become more about optic than substance. ஏன் அப்படி சொல்றாருன்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடந்து திடீரென்று நிறுத்தம் அறிவிக்கப்படுகிறது. டொனால்டு ட்ரம்ப் என்ன செஞ்சாரு, பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதியை கூப்பிட்டு விருந்து கொடுக்கிறார்.
புரியுதா? பாத்தீங்களா இல்லையா? அப்ப பாகிஸ்தான் அமெரிக்காவுக்கு யார் நெருக்கமா இருக்கா இந்தியாவோட? பாகிஸ்தான் தான் நெருக்கமா இருக்கு. modi போகும்போதெல்லாம் ட்ரம்ப கட்டிப்பிடிச்சு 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 முத்தம் கொடுக்குறாரு. ஆனா அவன் ஆப்படிக்கிற மாதிரிலாம் நமக்கு இருக்கு. மானத்தை வாங்குறாரா இல்லையாங்க அவரு? நான் சொன்னேன் You guys ரெண்டு இன்னைக்கு சொல்லிக்க, இன்னைக்கு பத்திரிகையை பாருங்க, இன்றைக்கு பத்திரிகையை பாருங்க.
ஆமாங்க சார்.
பிரிட்டன் பிரைம் மினிஸ்டரும் டொனால்டு ட்ரம்பும் பேசும்போது சொல்றாரு ஒரு வார்த்தை, ஒரு ஒரு மட்டராம வார்த்தை, these two guys, இந்த ரெண்டு பசங்கிட்டையும் இப்படி பேச முடியல, அப்படி அப்படி பேசிருக்காரு. இந்த ரெண்டு பசங்கிட்டையும் நான் சொன்னேன், எங்களுக்கு வந்து நான் உங்ககிட்ட ட்ரேட் பண்ண மாட்டேன், உங்ககிட்ட பிசினஸ் பண்ண மாட்டேன் என்று சொன்னேன். இன்றைக்கு நியூ ஹிந்து பத்திரிகையுடைய ஆங்கில பத்திரிகையுடைய வேர்ல்டு நியூஸ்ல பாருங்க, இது இருக்கு. அது போல டிம்பிள் யாதவ் சமாஜ்வாதி பார்ட்டி வந்து அவர் என்ன செஞ்சாரு, நிறைய பேசினாரு. அந்த ஜிடிபி அது சப்ஜெக்ட் நிறைய பேசினாரு. அப்ப இப்படிதான் இருக்கிறது. ஆக மொத்தத்துல பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனை. ராஜ்நாத் சிங் என்ன சொன்னாரு, amitshah என்ன சொன்னாரு, ஜே பி நட்டா என்ன சொன்னாரு, சொன்னதெல்லாம் பார்க்கும்போது ஒண்ணுமே இல்லை. அகிலேஷ் யாதவ் சொன்னது முக்கியமான தகவல். The rationale for announcing ceasefire accused government of delaying external actors. Ceasefire வந்து நீங்க அறிவிக்கும் போதே, அந்த ரெண்டு பேர் சண்டை ஒப்பந்தம் அறிவிக்கும் போதே பாகிஸ்தானுக்கு நீங்க இன்ஃபார்ம் பண்ணதாக தகவல் வந்துச்சு. அப்ப நீங்க என்ன மாதிரியான போரை செஞ்சீங்க, போர் நடந்துச்சா இல்லையாங்கிற சந்தேகம் கூட எங்களுக்கு வருதுங்கிற மாதிரி அவர் சொன்னாரு. டிம்பிள் யாதவ் சமாஜ்வாதி பார்ட்டி அவர் என்ன சொன்னாரு, இப்போ வந்து budget defence budget one point nine percentage of D G D P to three percentage handle multi front threat criticising current falling policy. Operation சிந்தூருக்கு பிறகு நான் வந்து தேசிய அளவுல மூணு பர்சன்டேஜ் ஜிடிபியை வந்து ஒதுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்களே, ஜிடிபியை ஒதுக்கின லட்சணம் இப்படிதானா? இத்தனை லட்சம் கோடியை நீங்க ஒதுக்கி என்ன செஞ்சு செஞ்சு செஞ்சீங்க? இந்தியாவுடைய செக்யூரிட்டிக்கு என்ன பண்ணீங்கன்னு நாக்க புடுக்கிற மாதிரி கேள்வி. ஆனா இதுக்கு சரியான பதில் சொன்னாங்களா? கேட்கிற கேள்விக்கு நேரடியான பதில் சொன்னாங்களான்னா இல்லை. amitshah உன்னை சொல்கிறார், ஜே பி நட்டா உன்னை சொல்கிறார், கிரண் ரிஜிஜு உன்னை சொல்கிறார், இப்படி ஒவ்வொரு ஜெய்சங்கர் உன்னை சொல்கிறார். யாரும் வந்து உருப்படியான கேள்விக்கு பதில் சொல்ற மாதிரி இல்லை.
இதுல தமிழக எம்பிக்கள் a raja, கனிமொழி அவர்கள் என்ன சார் பேசுனாங்க?
கனிமொழி அக்காவை பொறுத்த வரைக்கும் சிறந்த ஒரு திறமையான வாதங்களை எடுத்து வைத்தார். ஏன்னா வந்து சோழ சோழபுரம், கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வந்து பிரதமர் modi ஆபரேஷன் சிந்தூரை பத்தி பேசினாரு. சோழர்கள் வந்து கங்கையை வெற்றி கொண்டார்கள், அது போல தமிழர்களை நாங்க கங்கையை வெற்றி கொள்வோம் அப்படிங்கிற பேசி முடித்தாரு. ஒரு பஞ்சு டைலாக்கா தான் இருந்தது. அது போல நிறைய ஆபரேஷன் சிந்தூர்ல நீங்க பண்ண என்னென்ன செக்யூரிட்டி லூப் ஹோல்ஸ் இருந்தது, ஏன் இவ்வளவு நீங்க மறைச்சீங்க, இது வரைக்கும் ஏன் கண்டுபிடிக்கப்படவில்லை, டெரரிஸ்ட் வந்து டெரரிஸ்டுகளை யாரு டெரரிஸ்ட், அப்ப வந்து பாகிஸ்தான்கார வந்து எங்க இப்ப இந்தியால குண்டு போட்ட மாதிரிலாம் காமிக்கிறானே, ராணுவ வீரர்களா செத்து மடிந்ததா காமிக்கிறான், அதெல்லாம் என்னது அப்படிங்கிற கேள்வியெல்லாம் எழுப்பினார்கள். ஆக மொத்தத்துல ஸ்டாலினுடைய குரல் வந்து அங்க ஒலித்தது. தமிழ்நாட்டிலேருந்து போன அத்தனை எம்பிகளும் திராவிட மாடல் ஆட்சி எங்க ஸ்டாலின் வந்து எப்படி திறமையா ஆட்சி பண்றாரு, அதுல நீங்க படித்துக் கொள்ளுங்கள், பிரதமர் modi அவர்களை இந்தியாவை எப்படி வழிநடத்த வேண்டும் என்பதை திராவிட மாடலிருந்து நீங்க பா பார்த்துக் கொள்ளுங்க, எங்க முதலமைச்சர் ஸ்டாலின் உங்களுக்கு முன்மாதிரியாக இருக்கிறார், அங்கேயா நீங்க படிக்க மாட்டீங்களான்னு ஸ்டாலின் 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 குரல் வந்து பாராளுமன்றத்துல ஒலிச்சதை நாம் பார்த்தோம்.
ஆ ராசா அவர்கள் வந்து தமிழ்நாடு வந்து எப்போதுமே இந்தியா பக்கம் நிற்கிறது, எனக்கு ஹிந்தி தெரியாதுன்ற மாதிரியான ஒரு கருத்தை வச்சிருக்காரு.
இல்ல, அவர் ரெண்டு பத்திரிகை தூக்கி காமிச்சார்ல, நீங்க தான் வெளியிடுகிறீர்கள். நம்முடைய amitshah அவர்கள் ஹோம் மினிஸ்டரா இருக்கக்கூடிய ஹோம் மினிஸ்டர் வெளியிட்ட ரெண்டு நோட்டி ரெண்டு பத்திரிகை செய்தி, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய பத்திரிகை செய்தியும் இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை செய்தி ஒரே நாளுடைய செய்தி எடுத்து காமிக்கிறார். operation sindoor, இந்தியாவுடைய கை ஓங்கியது, அடி நடந்து கொண்டிருக்கிறது, போர் வந்து தொடர்கிறது, பின்வாங்குற பேச்சுக்கே இடமில்லை அப்படிங்கிற ஒரு ஒரு செய்தி. அதே நாள்ல வெளியின பத்திரிகை செய்தி இல்லை, போர் நிறைவேற்று விட்டது, பாகிஸ்தான் பணிந்தது, நம்ம அடி அடிச்சு அடியில பாகிஸ்தான் தலைதிரைக்கு ஓடி விட்டது, இப்ப போர் நடக்குதான் நிற்பா நீ நின்னுடுச்சா, என்ன சொல்ல வரீங்க? ஒரே மினிஸ்ட்ரி ஒரே இதுல ரெண்டு விதமான செய்தி நீங்க எப்படி கொடுப்பீங்க, இப்ப எதை நான் நம்புறது இத அப்படின்னு சொல்லி கேட்டாரு. ஒட்டு மொத்தமா தேசமே உங்க பின்னாடி வந்தது, தேசமே ரொம்ப ரொம்ப சேமா இருக்குன்னு. உண்மையிலேயே நான் ஒரு இந்திய பிரஜையாக சொல்கிறேன், நாடாளுமன்ற அவையில் என்று சொல்கிறேன், இந்த operation sindoor பெஹல்காம் தாக்குதலை பத்தி இங்க பேசுறதுக்கே எனக்கு வெட்கக்கேடா இருக்கிறது. இப்படி ஒரு நாடு, இப்படி ஒரு ஒரு பிரதமரா எல்லாத்தையுமே மூடி முழிக்கிறாருன்னு சொல்லி அவர் பேசினபடி கடும் கொந்தளிப்பு, கடும் அமளி துமளி, ஆ ராசாவை பேச விடக்கூடாதுன்னு என்று பயங்கர கோஷம் போட்டாங்க. என்னுடைய நேரத்துல நான் பேசுறேன்ப்பா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வரிசையாக அடிக்கிறார். சொல்லி என்ன செய்ய, அடுத்து இப்ப வந்து கடந்து சென்று விடுவார்கள். operation sindoor ல வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு விட்டது. ஏதோ சம்திங் ராங் சம்திங் ராங் சொன்னோம் இல்லையா, இப்ப சம்திங் ராங் விஷயத்துல நமக்கு தெளிவு கிடைக்கவில்லை. தீவிரவாதிகள் எப்படி உள்ள வந்தாங்க, யார் அவருக்கு வெப்பன்ஸ் கொடுத்தா, எப்படி கரெக்டா வந்து அட்டாக் பண்ணாங்க, இந்த தீவிரவாதி அட்டாக் பண்ணும்போது ஏன் ராணுவம் எல்லாம் அவங்க இல்லை, ஏன் இது வரைக்கும் தீவிரவாதிகள் பிடிக்கப்படவில்லை, அதை கூட சொல்லி காட்டினாங்க. ரெண்டாயிரத்தி அந்த எட்டு ஒன்பது மும்பை தாக்குதல் நடந்துச்சுல்ல, அப்போ யாரு பிரதமராக இருந்தா மன்மோகன், டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள். அவர் மன்னிப்பு கேட்டார், இந்த தாக்குதல் வந்து எங்களுக்கு செக்யூரிட்டி பிரீச் ஆகிவிட்டது, நான் வந்து மன்னிப்பை வேண்டுகிறேன்னு மன்னிப்பு கேட்டார். பிரதமர் modi க்கு அந்த மாதிரியான ஒரு மன்னிப்புங்கிற வார்த்தை வருமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் எழுப்பினாங்க.
அப்ப இதையெல்லாம் சீர்தூக்கி பார்க்கும்போது நாடாளுமன்ற அவையில எதிர்கட்சிகள் சிறப்பான சம்பவம் செய்திருக்கிறார்கள். இந்திய மக்களுடைய குரலை ஓங்கி ஒலித்திருக்கிறார்கள். ஏதோ வந்து என்ன செஞ்சிருக்காங்க, operation sindoor, பாகிஸ்தான் போர் என்று சொல்லி தங்களை தம்பட்டம் அடிக்கிறதுக்காக இவர்கள் ஏதோ செய்திருக்கிறார் என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. நல்ல வேளை இந்திய ராணுவம் வந்து வீர தீரமாக போராடி இந்தியாவுடைய மானத்தை வந்து காப்பாத்திருக்காங்க. ஏன்னா பாகிஸ்தான் அணு நாடு, பாகிஸ்தான் வந்து ஏப்ப சாப்ப கிடையாது. அவனும் நம்மளை மாதிரி அணு ஆயுதம் வைத்திருக்கிறான். அவன் மரமண்டை மாதிரி ஏதாவது ஒரு அணு ஆயுதத்தை போட்டா நம்ம என்ன ஆகுறது? அப்ப இந்த விளையாட்டுகள் நிறுத்தப்பட வேண்டும். தீவிரவாத தாக்குதல் எல்லாம் செட்டப் தாக்குதலா அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டியிருக்கிறது. அப்ப operation sindoor பெஹல்காம் தாக்குதல் யாரா நடந்தது? யாருங்கிறது சொல்ல மாட்டேங்க. யார் அந்த சார்னு கேட்டுட்டு இருக்கோங்க. யார் அந்த சார்? பெஹல்காம் தாக்குதலில் ஈடுபட்ட சார் யார்? அந்த சார் அவன் சார் இல்ல, அயோக்கிய பையன். யார் அந்த அயோக்கிய பையனா போட்டுக்கிறோம். இதே கேள்வி அண்ணா எடப்பாடி கேட்பாரா? அண்ணா பல்கலைக்கழகத்துல வந்து இவ்வளவு விஷயம் கேட்ட யார் அந்த சார் என்று கேட்ட எதிர்கட்சிகள் பெஹல்காம் தாக்குதலில் அட்டாக் பண்ண யார் அந்த அயோக்கியன் தலைப்பு வச்சு நீங்க விவாதம் பண்ணுங்க பார்ப்போம். இதை பேட்டியில் வேற வலியுறுத்துறேன்.
ஓகே சார், நாடாளுமன்றத்தில் இன்றைய நடந்த operation sindoor விவகாரம் விவகாரம் குறித்து பல்வேறு கருத்துக்களை பயன்படுத்த நன்றி சார்.
நன்றி நன்றி.